அரேபியன் குதிரை மாதிரி கம்பீரமாக இருக்கிற இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் மாடலுங்க, 72 வோல்ட்டுங்க. ஃபியூச்சரில் நீங்கள் பெரிய சைஸ் பேட்டரி போடணும், 72 வோல்ட் பேட்டரி போனால் கூட இதில் அவர் சப்போர்ட் பண்ணுவாருங்க. கண்ட்ரோல் ஹெவியாக இருக்குங்க.
ஹலோ மக்களே, welcome back to the channel. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் இருக்கும், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூரில் நீங்கள் இருந்து நீங்கள் ஒரு இ பைக் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷோரூம் வரலாங்க. ஏன்னா இந்த ஷோரூமில் தான் நம்ம பைக் எடுத்தோம், உங்களுக்கு நல்லாவே தெரியும். பார்த்தீங்கன்னா ஜிஹெச் பேக் சைடு, அதாவது நிகிதன் ஸ்கூல் பக்கத்தில் எந்த ஷோரூம் வந்து இருக்குங்க. கிட்ட பற்றி பார்த்தீங்கன்னா இந்த ஷோரூமில் தான் நம்ம பைக் எடுத்தோம், வீடியோஸ் போட்டிருப்போம். கிட்டத்தட்ட 3 months ஆகுது நம்ம பைக் எடுத்து. கிட்டத்தட்ட 7000 கிலோமீட்டர் ஓட்டிட்டேன்னா பார்த்துக்கங்களேன். கிட்டத்தட்ட 7000 கிலோமீட்டர் நம்ம பைக்கை தாறுமாறாக ஓட்டியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து என்னென்ன மாடல்ஸ் பைக்ஸ் இருக்குது, இதுக்கான ஸ்பெக்ஸ் என்ன, எவ்வளோ மைலேஜ் தருது, எவ்வளோ ப்ரைஸுன்றது எல்லா விஷயத்தையுமே இந்த ப்ரோ வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு. நீங்கள் எல்லாருமே கேளுங்க. நீங்கள் திருவள்ளூரில் இருக்கீங்க, பக்கத்தில் இருக்கீங்க, ஒரு இ பைக் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு எலக்ட்ரிக் பைக் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே வரலாம். இங்கே வந்து ப்ரோ நாங்கள் KG Prakash gaming YouTube சேனலை பார்த்து வந்திருக்கோம், இல்லை Trending Kgprakash Gaming நம்ம பேரை சொல்லுங்கள், உங்களுக்கு வேறு லெவலில் வந்து ரெடி பண்ணி தருவாங்க. அதனால் ஐடியா இருந்ததுன்னா உடனே நிக்கிதன் ஸ்கூல் பக்கத்தில் இருக்க இந்த ஸ்டோர் ரூமுக்கு வந்துருங்கப்பா. சரி ஓகே, இப்போ ப்ரோ என்ன சொல்கிறாரு எல்லா விஷயத்தையும் கேட்கலாம் போவாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பார்த்து கொண்டு இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் எங்கேருந்து எடுக்கிறேன்னா திருவள்ளூர்லேருந்து பேசுகிறேங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் எல்ஐசி ஆஃபீஸுக்கு ரோட்டில் இருக்கிற ஒரு ஜேவிஆர் இன்டர்நேஷ்னல் அப்படின்ற ஒரு கம்பெனியில் எலக்ட்ரிக் பைக் இதெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை பற்றி டீட்டெயிலான வீடியோ இப்போ பார்க்கலாம், சரிங்களா? நம்மக்கிட்ட இருக்கிற வண்டியில் கொஞ்சம் பெஸ்ட்டான மாடலில் ஆம்பர் மாடலுங்க, ஒயிட் கலர் வண்டி, எல்இடி டிஸ்பிளே வந்துடும். லைட் வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும், சரிங்களா? எல்இடி லைட்டு நைட்டு வந்து எல்இடி நல்லா வெளிச்சமாக இருக்கும். ஃப்ரண்ட்டு வந்து 12 இன்ச் டயர் வந்துருங்க. அதனால் வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? மற்றபடி உங்களுக்கு எக்கனாமிக்காக லோக்கலில் ஓட்டிக்கிறது குறைஞ்சபட்சம் லெட் ஆசிட் பேட்டரியில் 80 ரூபாய்க்கு இந்த வண்டி அவைலபிளாக இருக்குதுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வேறு என்ன ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா அப் மோட்டர் தான் வருங்க இதில், சரிங்களா? இந்த ஒரு மாடல் ஃபஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அரேபியன் குதிரை மாதிரி கம்பீரமாக இருக்கிற இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் மாடலுங்க. வண்டி நல்லா ஹைட்டாக இருக்கும், ஓட்டுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. யாராவது பழைய நம்ம சட்டாக் மாடல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாடலில் ரேஞ்சில் இருக்குங்க. இதுவும் அதே மாதிரி தான். ஃப்ரண்ட்டு வந்து 12 இன்ச் டயர் வந்துருங்க, டியூப்லெஸ் டயருங்க, டியூவல் டிஸ்க் வந்துடும். இதில் ஓட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இதில் ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குதுங்க, பிளாக்கு வித் ரெட் இருக்குதுங்க. அடுத்த மாடல் பார்க்கலாங்க. இதோட காஸ்ட் எவ்வளோ மறந்துட்டேன். இதோட காஸ்ட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே கொஞ்சம் ரேஞ்சு கூடுதல் வண்டி 1 லட்ச ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. லெட்டாசிட்டி பேட்டரி ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கிலோமீட்டர் 120 அப் டு உங்களுக்கு 150 வரைக்கும் நீங்கள் ரேஞ்ச் போட்டுக்கலாம், சரிங்களா?
ரேஞ்ச் எவ்வளோ தருது? ரேஞ்சு சொல்லிவிடுங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சில்வர் கலருங்க.
இதில் 3 கலர் அவைலபிளாக இருக்குங்க. பிளாக்கு, ஒயிட்டு, சில்வருங்க. இது வந்து ஸ்பேரன்னு சொல்லுவாங்க, கிளி மாதிரி சும்மா நல்லா பறக்குங்க. சரிங்களா? இன்னொரு மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுலேயே 12 இன்ச் டயர் தாங்க ஃப்ரண்ட்ல. இதில் ஃப்ரண்ட்ல மட்டும் டிஸ்க் வந்துடும், பேக்கில் ட்ரம் பிரேக்குங்க. மற்றபடி இதில் லெடாசிட் பேட்டரி. இதில் இன்னொரு ஃபியூச்சர் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வோல்ட் வந்து 72 வோல்ட்டுங்க. ஃபியூச்சரில் நீங்கள் பெரிய சைஸ் பேட்டரி போடணும், 72 வோல்ட் பேட்டரி போனால் கூட இதில் அவர் சப்போர்ட் பண்ணுவாருங்க. கண்ட்ரோல் ஹெவியாக இருக்குங்க. ஓட்டுறதுக்கு உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். லாங் போகிறதுக்கு 200 கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு பேட்டரி டியூவல் பேட்டரியாக கூட போட்டு தரலாங்க. அந்த அளவுக்கு டிக்கி ஸ்பேஸ் உங்களுக்கு பெருசாக இருக்கும். பேட்டரியை கீழேயே வச்சிடலாங்க. டிக்கியில் நீங்கள் எப்பவும் போல திங்ஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட்லாம் இருக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ஸ்டெல்லா 1000 சொல்லுவாங்க. ரெட் கலர் வண்டிங்க. நல்லா லோக்கல் யூஸுக்கு, குழந்தைங்களை ஸ்கூலுக்கு கூட்டு போகிறதுக்கு, பெரியவங்க ஆஃபீஸ் யூஸ்க்கு, நல்லா லேடிஸ் சிங்கிள் ஹேண்டாக ஓட்டுறதுக்கும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இதுவும் வந்து இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து 10 இன்ச் டயர் தாங்க. பேக்லேயே அதே மாதிரி தான். ஃப்ரண்ட்டில் மட்டும் டிஸ்க் வரும், பேக்கில் ட்ரம் பிரேக் வருங்க. வண்டி ஓட்டுறதுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். லேடிஸ் ஓட்டுறதுக்கும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மாதிரி அண்ணாச்சி வச்சிருக்கவங்களுக்கு, மளிகை கடை, பலசர கடை வச்சிருக்கவங்க, ஹோட்டல் வச்சிருக்கவங்களுக்கு இந்த வண்டி உபயோகமாக இருக்கும். ஏதாவது லோடு அடிக்கிறது, ஃப்ரண்ட்டில் ஒரு சிலிண்டரோ அரிசி மூட்டையோ அந்த மாதிரி போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லா இருக்குங்க. பம்பர்லாம் நல்லா ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. எக்குசா பிராண்டில் வந்துருங்க. இது ரெண்டுமே ட்ரம் பிரேக்கில் வந்துருங்க. டயரை பொறுத்தளவு உங்களுக்கு டியூப்லெஸ் டயர் தான். உங்களுக்கு டிஸ்பிளே வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்துருங்க. வண்டியும் உங்களுக்கு ஓட்டுறதுக்கு, லோடு வச்சு ஓட்டுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இதுவும் அதே மாதிரி சேம் மாடல் தான். இதில் டெல்டான்னு சொல்லுவாங்க. இதோட மாடல் வந்து ரேஞ்ச் என்னன்னா இது பட்ஜெட் வந்து 70லேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுங்க. இது ஒரு கொஞ்சம் 5 ரூபாய் கூடுதலாக வரும், 75 வருங்க. அதுவும் இதே லோடு வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இதுலேயே உங்களுக்கு லோடு வச்சு ஓட்டுறதுல இன்னும் உங்களுக்கு பிக்கஸ்டான வண்டி காட்டுறேன் பாருங்க. இந்த வண்டியை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லென்த்தாக இருக்கும். ஒரு 400 kg வரைக்கும் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு வண்டியில் உங்களுக்கு சாக் ஆப்சர்லேருந்து எல்லாமே ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. லோடு மேக்ஸிமம் 300லேருந்து 400 வரைக்கும் லோடு தாங்குவாங்க. வெயிட் டயர் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டியூப்லெஸ் டயர் வந்துருங்க. டியூஎல் டிஸ்க் வந்துருங்க. டயரோட வண்டி டபுள் சைடு ஸ்டாண்டு வந்துருங்க. ரெண்டு பக்கம் ஸ்டாண்டு வந்துடும். எவ்வளோ வெயிட் வச்சு கூட வண்டி சாயாதுங்க. சரிங்களா? அப்படியே நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா வண்டி நிப்பாட்டிட்டே நீங்கள் இறங்கி போகலாம். ஒன்றும் தைரியமாக எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இதுலேயே உங்களுக்கு லித்தியம் பேட்டரியும் போட்டு தரலாம், லெட்ஜெல் பேட்டரியும் போட்டு தரலாம். உங்களுக்கு 70 கிலோமீட்டர்லேருந்து 200 கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு பேட்டரி ரேஞ்சு போடலாம். அந்த அளவுக்கு ஸ்பேஸ் நிறையா இருக்கும். லோடு வைக்கிறதுக்கு உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும் பேக்கில். சரிங்களா? நீங்கள் ஹெவியாக நீங்கள் ஆள் உட்காந்து போறீங்கன்னா உங்களுக்கு குஷன் சீட் இருக்குங்க. மற்றபடி லோடு வைக்கணும்னா ரெண்டு பக்கம் உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து நல்லா இருக்கும். ஒரு சிலிண்டர் வாட்டர் can business பண்ணுறவங்க, மற்றபடி அரிசி வியாபாரம் பண்ணுறவங்க, ஏசி மெக்கானிக்கு டிஷ் வச்சு ஓட்டுறவங்க, இன்வெர்டர் பேட்டரி வச்சிருக்கவங்களுக்கு இந்த வண்டி வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். எத்தனை 3 பேட்டரி கூட முன்னாடி பின்னாடி வச்சு கட்டிட்டு போகலாம், தாராளமாக இருக்கும். சரிங்களா? Okay, thank you friends. இன்னொரு கலர்ஸும் ஃப்ரண்ட்ல இருக்குதுங்க, அதையும் காட்டுறேன், அதையும் பாருங்க. இந்த மாடல் பிடாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆடி ஸ்பீடாஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவும் ரேஞ்ச் வந்து கம்மியான பட்ஜெட் தான். 70ல் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். இந்த ரேஞ்ச் இது வந்து 80 சொல்லுவாங்க. சிகே பேந்தர் இருக்கும். இதுவும் ப்ளூ கலர். இது ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் தான் இருக்குங்க. இதுவும் நல்லா இருக்கும். நம்ம உள்ளே பார்த்தோம்ல ஸ்பேரோ மாடலுங்க, அதில் இது ஒயிட் கலருங்க. உள்ளே பார்த்ததுல சில்வர் கலரில் இருக்கிறதுல இதில் ரூபின் ரெட் கலர் வந்துடும். இன்னொரு மாடல் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா ஏற்கனவே யூஸ் பண்ணுறாருங்க. அவருடைய வண்டி தான் இது, கேகேஎல் மாடலுங்க. பெஸ்ட் குவாலிட்டியான மாடல் இது. வண்டி ஓட்டுறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். Dual disc, dual tubeless tyre வந்துருங்க. எல்இடி டிஸ்பிளே வந்துடும். வித்தவுட் ரிமோட் லாக்கோட வந்துருங்க. உங்களுக்கு வந்து இன்னொரு என்னன்னா சேஃப்டி மோடு சுவிட்சும் இருக்குது. ஏதாவது எமர்ஜென்சி பிரேக் டவுன் ஆச்சுன்னா வண்டி நீங்கள் தள்ளிட்டு வர தேவையில்ல. அதோட சுவிட்ச் மோட ஆன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு வண்டி வந்து ஒரு 30 கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு ட்ராவல் ஆகி வந்துடும். சர்வீஸ் சென்டரோ இல்லை வீட்டுக்கோ நீங்கள் ரீச் ஆயிடலாம். அந்தளவுக்கு வண்டியில் கெப்பாசிட்டி சூப்பராக இருக்கும். Thank you friends. வேறு எதாவது இருந்தால் டீட்டெயில்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆடை வந்து நம்மளுடைய சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you, thank you for support.
Okay சேனங்களா, அண்ணன் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் ஸ்கிப் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு எலக்ட்ரிக் பைக் வாங்கணும்னு ஐடியா இருந்ததுன்னா திருவள்ளூரில் இருக்க இந்த இடத்துக்கு வந்து கன்ஃபார்ம் நீங்கள் வரலாம். 100% வரலாம். சர்வீஸ்லாம் வந்து வேறு லெவலில் வந்து பண்ணி தராங்க. உடனே நிக்கித்தன் ஸ்கூல் பின்னாடி இருக்கிற ஷோரூம் வந்து உடனே இப்போ பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஸ்கூல் பசங்க வந்து ஸ்கூல் படிக்கிறாங்களா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்டத்தட்ட நானே பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிறேன், கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் இருக்கும் அப் அண்ட் டவுன் நான் போயிட்டு வரதுக்கு. பஸ்ஸில் போயிட்டு எப்போயா வருது, எங்கள் காலேஜெல்லாம் பார்க்கணுமே, செம கூட்டமாக இருக்கும். அதனால் எப்படியும் நான் வந்து வாங்கி கிட்டத்தட்ட ஒன் டேக்கே 100 கிலோமீட்டர்ஸ் வந்து நான் பைக் வச்சு நான் வந்து ஓட்டிகிட்டு போயிட்டு வரேன். என்னோடய பைக் பற்றின வீடியோ உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா கிட்டத்தட்ட 3 மந்த்ஸாக வந்து ஓட்டியிருக்கேன், எந்த ப்ராப்ளம் இல்லை, வேறு லெவலில் தான் வண்டி வந்து போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு என் வண்டியை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், ஒரு வீடியோவும் மேக் பண்ணி போடுறேன், 3 மந்த்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிவிட்டு. சரி ஓகே, உங்களுக்கு வாங்குற ஐடியா இருந்ததுன்னா உடனே வந்து வாங்குங்க. நம்ம பேர் ட்ரெண்டிங் ஏபிஎஸ்ன்றதை இங்கே மறக்காமல் சொல்லுங்கப்பா, அப்போ தான் நம்ம வீடியோ பார்த்து வந்தீங்கன்னு தெரியும் உங்களுக்கு. ஓகே சரி ஓகே, டாடா பாய் பை. கண்டிப்பாக வந்து வாங்குவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.